ஹலோ மக்களே, இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம பிக் பாஸ் சொல்றாரு, சிறப்பாக பங்கெடுத்துக் கொள்ளாத ஒரு நபரை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படின்றாரு. உடனே வினோத், அமித் அவங்க ரெண்டு பேரும் ஆதிரையை சொல்றாங்க. அதிலே அமித் சொல்றாரு, அவங்களுக்கு வேலையை செய்ய தெரியல, டாஸ்க் என்னன்னு தெரியுதான்னு தெரியல அப்படின்றாரு. அடுத்து ஆதிரை, வியன்னா, திவ்யா அவங்க எல்லாரும் சாண்ட்ரா சொல்றாங்க. திவ்யா சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி உள்ள சாண்ட்ராவை நான் அந்த டாஸ்க்ல பாக்கல அப்படின்றாங்க. என்ன திவ்யா வன்மத்தை கொட்டுறீங்களா? அடுத்து FJ, Sabari, Vikram இவங்கள ரம்யாவை சொல்றாங்க. விக்ரம் சொல்றாங்க, அவங்களுக்கு எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்ல அப்படின்றாங்க. அடுத்து சுபிக்ஷா, பார்வதி இவங்களும் ரம்யாவை தான் சொல்றாங்க. பார்வதி சொல்றாங்க, டோர் எல்லாம் ஓபன் பண்ணி வச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரம்யா, டோர் எல்லாம் ஓபன் பண்ணி வச்சு அப்படின்லாம் சொல்லாதீங்க, நீங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு வேணா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா கிளம்பி வெளியே போறாங்க. அதுக்கப்புறம் சிறையில இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். செகண்ட் ப்ரோமோல நடக்குது அப்படின்னா, பார்வதி மேலையும் கமருதீன் மேலையும் எல்லாரும் சேர்ந்து கேஸ் போட்டிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதோட பின்னணி என்னன்னு பார்க்கலாம். Subiksha Bigg Boss confession room கூப்பிட்டு இன்னும் 9 கேஸ் பேலன்ஸ் இருக்கு, அதுல ஒரு கேஸ் லாஸ்ட் கேஸா எடுத்து நடத்த போறீங்க, அதை சூஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் சேர்ந்து கமருதீன் பார்வதி மைக் பிரச்சனையை சூஸ் பண்றாங்க. அதாவது இது என்ன பிரச்சனைனா, பார்வதியும் கமருதீனும் மைக்கு போடாம பேசியிருக்காங்க. ஸோ அதனால எல்லாருக்கும் புரோட்டீன்ஸான பால், முட்டை அதெல்லாம் கட் பண்ணப்பட்டிருக்கு. அதோட பிரச்சனை தான் இங்க கேஸா நடக்குது. இதுல ஜட்ஜஸா இருக்கிறது வினோத், வியனா. பார்வதி கமருதீனுக்கு லாயரா இருக்கிறது அமித், மத்தவங்களுக்கு லாயரா இருக்கிறது வந்துட்டு சபரி. இதுல முக்கியமா வந்துட்டு யார் யார் கேஸ் போட்டிருக்காங்கன்னா, சாண்ட்ரா, திவ்யா, சுபிக்ஷா, ரம்யா, வியனா இவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க, இந்த ஒரு வாரமா எல்லா வேலையும் இவங்க தான் செய்யணும் அப்படின்ட்டு. பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, குற்ற உணர்ச்சியே இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எல்லாரும். ஆனா குற்ற உணர்ச்சியே இல்லாம தான் நாங்க வந்துட்டு இவ்வளவு செய்யறோமா அப்படின்னு சொல்லி பார்வதி கேக்குறாங்க. அடுத்து திவ்யா வந்து நம்ம சபரி சாட்சிக்கு கூப்பிடுறாங்க. திவ்யா என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்டே பல வாட்டி மைக்கை மறைச்சிக்கிட்டு தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பார்வதி, நான் எல்லாரையும் சக போட்டியாளர் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமருதீனை பார்த்து சொல்ல, கமருதீன் ஃபேஸ் ஒரு மாதிரி ஆகுது. அடுத்து வியனா கேக்குறாங்க, நீங்க எல்லாரையும் சக போட்டியாளரா நினைச்சீங்கன்னா சக போட்டியாளர்களுக்கு எல்லாம் இன்னும் புரோட்டீன்ஸ் ஆன பாலும் முட்டையும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் கை தட்டுறாங்க. உடனே சபரி சொல்றாரு, நான் இதெல்லாம் பண்ணா அங்க சரியாயிருமா அப்படின்னு கேக்குறதே தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டு முடிக்கிறாரு. அதோட முடியுது. என்னோட தேர்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோட கண்டினியூவேஷன். சபரி சொல்றாரு, சுபிக்ஷா, திவ்யா, சாண்ட்ரா, ரம்யா இவங்களா சேர்ந்து பார்வதியின் கமருதீன் மேல புகார் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றாரு. சுபிக்ஷா சொல்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் மயக்க மாட்டாம பேசுறதுனால எங்க தட்டுல இருந்த முட்டையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. திவ்யா சொல்றாங்க, பார்வதி பார்வதி பார்வதின்னு 10 வாட்டி கூப்பிட்டாலும் அவங்க திரும்பியே பார்க்க மாட்டாங்க அப்படின்றாங்க. சாண்ட்ரா சொல்றாங்க, அவங்களுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டை ஒழுங்கா பண்ணியிருந்தாலே எங்களுக்கு இந்நேரம் பால், முட்டை, காஃபி, டீ எல்லாம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரம்யா சொல்றாங்க, என்னாலலாம் காஃபி டீ எல்லாம் குடிக்காம இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. உடனே சபரி சொல்றாரு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு முயற்சி பண்ணி வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்கும் பாதிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் பண்ணிருக்க கூடாது அப்படின்றது என்னோட வாதமும் என்னோட கேள்வியும் கூட அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. பாப்போம் எபிசோட் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் அப்டேட்டுக்கு reelandreal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.